பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். இந்த வசனங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு செய்தியை நான் பார்த்தேன். ஜெர்மன் நாட்டினுடைய மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனம் DW news ஒரு செய்தி தொகுப்பை வெளியிட்டிருந்தார்கள். இந்தியாவிலே கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்படுவதை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. கடந்த ஓராண்டில் மட்டும் 800 தாக்குதல்கள் கிறிஸ்தவர்கள் மீது இந்தியாவிலே நடந்திருக்கிறது. 12 பேரை திரும்பவும் கிறிஸ்தவர்களை மிரட்டி பயமுறுத்தி மறுபடியும் பழைய மதத்திற்கு மாற்றிவிட்டார்கள். ஒரு பாஸ்டர், வயதான பாஸ்டர் இறந்த போது அவருக்கு சொந்தமான அவருடைய நிலத்திலே அவரை அடக்கம் பண்ண மதவாத சக்திகள் தடை போட்டு பெரிய பிரச்சனை பண்ணி அங்கிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கிறிஸ்தவ கல்லறையிலே அவருடைய உடலை அடக்கம் பண்ணும்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார்கள். EFI என்று சொல்லக்கூடிய அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறார் என்றால், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்ட், ஹரியானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில்தான் இந்த மதவாத சக்திகள் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறார்கள். ஒரு பிறந்த நாள் ஜெப கூட்டத்தை கூட போய் தாக்குகிறார்கள். ஒரு பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டி ஜெபம் பண்ணி பாட்டு பாடுவதை கூட அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, தாக்குகிறார்கள். ஒரு ஊழியக்காரன் போய் ஒரு விசுவாசி வீட்டை போய் விசிட் பண்ணுவதை கூட, வீடு சந்திப்பை கூட அந்த நேரத்தில் போய் தாக்குகிறார்கள். இப்படிப்பட்ட கொடுமைகளெல்லாம் இந்தியாவிலே கிறிஸ்தவர்கள் மீது நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் மத அடிப்படைவாதம். அந்தந்த மாநிலங்களிலே மத அடிப்படைவாத கட்சியினுடைய அரசாங்கம் இருக்கிறது. அரசாங்கம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்கிறது, போலீஸ் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்கிறது. கடந்த ஒரு 13-14 வருஷமா மதவாத கட்சி இந்தியாவை ஆளுகிறது. அதுக்கு முன்னாலேயும் உபத்திரவம் இருந்துச்சு கிறிஸ்தவர்களுக்கு. அது திட்டமிட்டு அந்த உபத்திரவங்கள் எல்லாம் செய்யப்படலை. திட்டமிட்டு ஆர்கனைஸ்டு அட்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நடக்கல. ஏதோ அந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ புரிந்து கொள்ளாமையினாலே சில இடங்களிலே நடந்தது. ஆனால் இது அரசாங்கமும் இது சேர்ந்து கொண்டு முதலமைச்சர் வரைக்கும் அதுல கையை கோர்த்து, போலீஸும் கையை கோர்த்து, கட்சிக்காரர்களும் வந்து தாக்குகிற சம்பவங்கள் கடந்த 12-13 ஆண்டுகளாக இந்தியாவில் நடந்து வருகின்றன என்று EFI-யினுடைய பொதுச் செயலாளர் சொல்கிறார். அதற்கு முக்கியமான காரணம் மத மாற்ற தடை சட்டம். அந்த மாநிலங்களிலெல்லாம் மத மாற்ற தடை சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டத்தை துஷ்பிரயோகம் பண்ணி கிறிஸ்தவர்களை தாக்குகிறார்கள். கிறிஸ்தவர்களை மட்டுமல்ல, முஸ்லிம்களையும் அதிகமாக தாக்குகிறார்கள் என்று அந்த EFI-யினுடைய பொதுச் செயலாளர் சொல்கிறார். இது தேவ பிள்ளைகளுக்கு, தேவ ஊழியக்காரர்களுக்கு ஒரு அதைரியத்தை, ஒரு உற்சாக குறைவை ஏற்படுத்தலாம், ஒரு பயத்தை உண்டாக்கலாம். தமிழகத்திலே ஒரு மத சார்பற்ற கட்சியினுடைய ஆட்சி இருக்கிறதுனால தமிழகத்துல அதிக பிரச்சனை இல்லை. தமிழகத்துல போலீஸோ அரசாங்கமோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இல்லை. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நாளைக்கு ஒரு மதவாத கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வராது என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. அதனால நாமும் ஆயத்தமாகத்தான் இருக்கணும். ஆனால் இந்த உபத்திரவம் தான் இந்த ஸ்டேட் பெர்சிக்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அரசாங்க உபத்திரவம், அரசாங்கமே கைகோர்த்து தேவ பிள்ளைகளை உபத்திரவப்படுத்துவது. இதுதான் காலங்காலமா நடந்து வந்தது. இதுதான் எகிப்துல இருந்தப்போ வனாந்தரத்துல போய் பலி ஆண்டவரை ஆராதிப்பதற்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. 10 அற்புதங்கள் நடந்தும் கூட அனுமதி கொடுக்கல. கடைசி சிவந்த சமுத்திரத்தை திறந்த போது கூட பின்னால துரத்திக்கிட்டு தான் வந்தாங்க. தேவ பிள்ளைகள் ஆராதிக்க கூடாது, அது பார்வோனுடைய ஆவி. பார்வோன் காலத்திலிருந்து அது ஆரம்பித்து ஆகாப் ஆட்சியில இஸ்ரவேல் நாட்டிலேயே அது நடந்தது. எலியா ஒளிந்திருந்தான், கேரீத் ஆற்றண்டையில ஒளிந்திருந்தான், சாரிபாத்து விதவையின் வீட்டில் ஒளிந்திருந்தான். உலகம் முழுசு அவனை தேடினாங்க எலியாவை. 100 தீர்க்கதரிசிகளை ஒரு குகையில ஒளித்து வைத்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து காப்பாற்றினார்கள். இது இஸ்ரவேலிலே ஆகாப் ஆட்சியில் நடந்தது. பாபிலோனில தானியேல் பேரையே விக்கிரக பேரா மாத்திட்டாங்க. நீ ராஜாவை வணங்கவில்லை என்றால் சிங்கக்கெபி, சிலையை வணங்கவில்லை என்றால் அக்கினி சூளை, இப்படி சட்டங்கள் எல்லாம் பாபிலோனிலே வந்தது.
யோவான் ஸ்நானகன் தலையே வெட்டப்பட்டது நீதிக்காக இஸ்ரவேல் நாட்டில். ஆனா ஏரோது மன்னன் புறஜாதி மன்னன், Jesus சத்தியத்திற்காக சிலுவையில உயிரை கொடுத்தார். அப்போஸ்தலர் காலம் பெரும்பாலான அப்போஸ்தலர்கள் யோவானை தவிர அத்தனை அப்போஸ்தலர்களும் இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். சபை சரித்திரத்துல 300 வருஷம், முதல் 300 வருஷம் அரசாங்கம் கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி கொடுக்கல. ஒரு ஆலயம் கட்ட அனுமதி கிடையாது, பொதுவாக கூடி ஆராதிக்க அனுமதி கிடையாது. ரகசியமாகத்தான் செய்தார்கள். பல உபத்திரவங்கள், அரசாங்க உபத்திரவங்கள். சபை அதை இந்தியாவில் வெள்ளக்காரன் காலத்துல வெள்ளக்காரன் கிறிஸ்தவன் தான் பேரு, அவன் கிறிஸ்தவத்துக்கு எதிராக தான் இருந்தான். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். என்னுடைய பூர்வீக கிராமம் முதலூர், தூத்துக்குடி மாவட்டம். அது முதல் கிறிஸ்தவ குடியேற்றம். சொந்த கிராமங்களிலே கிறிஸ்தவர்களை துரத்தி விட்டதனால தான் ஒரு இடத்தை வாங்கி அங்கே குடியேறி முதலூர்னு பேர் வச்சாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய படைகள் அவ்வப்போது வந்து வீட்டை, முதலூரில் இருக்கக்கூடிய வீட்டையெல்லாம் கொளுத்தி விடுவார்கள். ஏன்னா கிறிஸ்தவங்க வீடு. அப்போது இருந்த பிரிட்டிஷ் ஆட்சி எந்த உதவிக்கும் வரவில்லை, தடுக்கவும் இல்லை, பாதுகாக்கவும் இல்லை. அவர்களே ஒரு தற்காப்பு படையை அவர்களுக்கு உருவாக்கி கொண்டார்கள். தடிக்கம்பு உபதேசியார் என்று சொல்லக்கூடிய தாவீது சுந்தரானந்த் அவரே ஒரு தடிக்கம்பு படையை, இரவு ரோந்து படையை உருவாக்கி கொண்டார். போய் பிரிட்டிஷ் காலத்துல, பிரிட்டிஷ் ஆட்சியின் போது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த போது அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை, கிறிஸ்தவர்களை பாதுகாக்க முன் வரவில்லை. 1-2 அதிகாரிகள் தனிப்பட்ட விதத்திலே உதவி செய்திருக்கலாம். அரசாங்கம் கிறிஸ்தவத்துக்கு, கிறிஸ்தவர்களுக்கு எதிராகத்தான் இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி. மட்டுமல்ல, உபத்திரவ காலம், சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு 7 வருஷம் உபத்திரவ காலம். அப்போது சொல்லப்படுகிற ஒரு வசனத்தை தான் இப்பொழுது நான் படித்தேன். அவங்க வெள்ளை வஸ்திரம் அணிந்திருப்பாங்க, குருத்தோலை பிடிச்சிருப்பாங்க. பரலோகத்தில் அப்படி ஒரு காட்சி நடக்க போகிற ஒரு சம்பவம். ஒருவன் கேட்கிறான், யோவான் கேட்கிறான், இது யார்? மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். வெள்ளை ஆடை அணிவது நல்லது. எனக்கும் வெள்ளை ஆடை ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் அதிகமாக அணிவதில்லை. ஏன்னா அதை பராமரிப்பது கஷ்டம், அழுக்குப்படாம கரப்படாம பராமரிக்கிறது கஷ்டம். அதை துவைத்து பராமரிப்பதும் கஷ்டம். அதனால வெள்ளை உடையை மிக அபூர்வமாக அரிதாகத்தான் நான் பயன்படுத்துவேன். சில நண்பர்கள் வெள்ளை உடை எப்போதும் அணிகிறார்கள், நல்லது, சந்தோஷம். ஆனா வெள்ளை உடை அணிந்தவர்களை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். வெள்ளை உடை அணிகிற சகோதர சகோதரிகளே கவனம், அது மிகுந்த உபத்திரவத்திற்கு அடையாளம். குருத்தோலை வருஷம் ஒருக்கா குருத்தோலை ஏந்தி போகிறவர்களே கவனம். குருத்தோலை ஏந்துகிற கூட்டத்தை குறித்து வேதம் சொல்கிறது, அவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
குருத்தோலை ஏந்த வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. உபத்திரவத்தை சந்திப்பதற்கு ஆயத்தமாக வேண்டும் என்று தான் சொல்கிறேன். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம் நமக்கு மிகுந்த கனமகிமையை, நித்திய கனமகிமையை கொடுக்கும். ஆமென்.